பொங்கல் ஸ்பெஷலாக பதினோரு வகையான காய் சேர்த்து பாரம்பரியமான ஒரு பொங்கல் கூட்டு செய்ய போகிறோம். நல்ல ஒரு டேஸ்டான இந்த பாலக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய் எதுவானாலும் எடுத்துக்கலாம். ஏழு, ஒம்பது, பதினொன்றுங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க. நான் சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் எடுத்திருக்கேன். பச்சை மொச்சையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இது காஞ்ச மொச்சைங்கிறதுனால முதல் நாள் ஊற வச்சு கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய், கேரட்டு, பரங்கிக்காய், வெங்காயம், தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸ் கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது ரொம்ப கரகரன்னு இருக்குன்றதுனால ஒரே ஒரு பீஸ் மட்டும் கணக்குக்கு போட்டிருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து பதினோரு காய் வந்துடும். இந்த காயில் சேர்க்குறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூட மூணு வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. லேசாக வறுப்பட்ட பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து நல்லா பொரி அரிசி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி லேசாக சூடானதும் காய் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிற இந்த கூட்டு ஒரு ட்ராப் ஆயில் கூட யூஸ் பண்ணாமல் பண்ணாலும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது போல் ட்ரெடிஷ்னல் ரெசிபி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா காயும் சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் வேகிற வரையும் மூடி போட்டு வச்சிடலாம். இடையில மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. உங்கள் எல்லார் வீட்லேயும் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் தவிர வேறு என்ன ஸ்பெஷல் ரெசிபீஸ்லாம் செய்வீங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துடலாம். நான் எடுத்துக்கிட்ட இந்த காய்கறிக்கு அரைச்சி வச்ச பொடி எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் எல்லா பொடியையுமே சேர்த்துட்றேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பொடி நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட வேறு காய் செய்யும்போது இதை கடைசியாக ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டான பொங்கல் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. பொங்கல் அன்னைக்கு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். வெண்பொங்கலோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.